நீ நேசிக்க போகிறாயா? அல்லது ஐந்து நிமிஷத்துக்குள்ள இந்த உன் கண்ணுக்கு பிரியமானது எல்லாவற்றையும் செய்து கண்ணுக்கு பிரியமாக வாழ்ந்து உலகத்துக்கு ஏற்றபடி வாழ்ந்து நீ அழிவுக்கு நேராக போக போகிறாயா? தேவன் வைக்கிறதான பந்தய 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 ஓட்டம், தேவன் வைத்திருக்கிறதான ஒரு பந்தய சாலை. இந்த உலகத்துல தேவன் என்ன செய்கிறார்? மனிதனுக்கு ஒரு பந்தய சாலையை வைத்திருக்கிறார். ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவாங்க. நீ என்ன செய்யணும்? ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், பந்தய சாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். ஆனால் நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என்ன செய்யுங்க? முதல் பரிசை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அப்ப இந்த முதல் பரிசை பெற்றுக்கொள்ளத்தக்கக்கூடிய எவனும் என்ன செய்யணும்? இச்சை அடக்கம் உள்ளவனாக இருக்கணும். எந்த எவனும் எப்படி இருக்கணும்? இச்சை அடக்கம் உள்ளவனாக இருக்கணும். எதுலையும் என்ன செய்யக்கூடாது? கண்களுக்கு பிரியமானதில் சிக்கிக் கொள்ளக்கூடாது, மாம்சத்துக்கு பிரியமானவைகளை சிக்கிக் கொள்ளக்கூடாது, இந்த உலகத்துல வாழ்வுக்காக இருக்கக்கூடிய காரியங்கள்லையும் என்ன செய்யக்கூடாது? பணம், பொருள் எல்லாவற்றிலையும் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அப்ப யாரிடத்துல மட்டும் நம்பிக்கை வைத்து அந்த யாருடைய பாதுகாப்புல இருக்க வேண்டும்? தேவனிடத்தின் மேல் நம்பிக்கை வைத்து தேவன் தருவது போதும் என்கிற மனநிலையை உடையவனாக இருந்து அதில் மட்டும் தன் ஜீவனை பதித்துக் கொண்டார். அவனுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கும்? தோல்வி போல் அவனுக்கு தோன்றினாலும் அவன் ஒரு நாள் என்ன செய்வான்? பந்தயத்தை பெற்றுக் கொள்வான், பந்தய பருள் பொருளை பெற்றுக் கொள்வான், கிரீடத்தை பெற்றுக் கொள்வான் என்பதில் அவனுக்கு அசையா நம்பிக்கை அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. ஆகவே இந்த முதல் விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்னது? ஓடுகிறவன். ஓடுகிறவனுக்கு ஓடுகிறவனுக்கு இருக்கிற திறமை பாருங்க. சிலவன் ரொம்ப திறமையா ஓடுவான், வேகமா ஓடுவான். ஒருத்தன் என்ன செய்வான்? ஸ்லோவா ஓடுவான், ஆனா ஜெயிச்சிருவான். சிலவன் என்ன செய்வான்? வேகமா ஓடி ஜெயிச்சிருவேன்னு தன்பலத்துல ஓடுவான், இடையில நெஞ்சிருவான். எங்கனையாவது கீழே விழுந்தோ இல்லை கால் தட்டியோ கீழே விழுந்து முதல் பரிசு அவனால் என்ன செய்ய முடியாது, வெல்ல முடியாது. ஆனால் ஒரு நம்ம விஷயங்களுக்கு தான் தெரியுமே, நமக்கு தான் ஒரு ரெண்டு மிருகங்களுக்கு போட்டி நடந்ததுன்னு தெரியுமே. ஒரு ஆமைக்கும் ஒரு முயலுக்கும் போட்டி நடந்தது. சிறு பிள்ளைகள்லேயே நமக்கு கற்றுத் தருவார்கள். என்னது? ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி நடந்தது. எது வெற்றி பெற்றது பெற்றது? ஆமை தான் வெற்றி பெற்றுச்சு இல்லையா? அப்ப ஆமை போல இருக்கணும்னா ஆமை போல இருக்கிறது ஆபத்து, அதே நேரத்துல முயல் போல இருக்கிறதோ ஆபத்து. இந்த ரெண்டும் யார் மேல நம்பிக்கை வைத்திருக்கணும்? உலகத்தின் மேல நம்பிக்கை வைத்திருக்க கூடாது. தன்னை உருவாக்கின தேவன் மேல நம்பிக்கை வைத்திருந்தா ஆபத்து இல்லை, நிச்சயமாக வெற்றி உனக்குரியதாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே முதல் விஷயம் என்னது? உனக்கு இருக்கிறது ஓட்டம்.
ஓட்டம்.
உன் ஓட்டத்தை எப்படி ஓடி முடிக்கிற? தேவன் உனக்கு கொடுக்கிறதான கிரீடத்தை பெறுவதற்காக ஓடுகிறாயா? தேவன் உனக்கு ஆயத்தம் பண்ணின கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஓடுகிறாயா என்பதை நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த ஓட்டத்தில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய விதமாக நீ ஓடினால் நிச்சயமாக வெற்றியை உன் சுதந்திரமாக்கிக் கொள்ள முடியும். உன் ஆகாரத்தை உனக்கு சொந்தமாக தேவன் உனக்கு புசிப்பதற்கும் சொந்தமாக வீட்டு வீடு ஒன்று கட்டி இருப்பதற்கும் தேவன் எல்லா வாழ்க்கை வழிகளை தேவன் ஏற்படுத்தி தருவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்னது? ஓடுகிறவனுடைய ஓட்டமும். ரெண்டாவது மேட்டர் என்னது?
ரெண்டாவது.
போர் வீரனுடைய போர் வீரனுடைய படிங்க பார்ப்போம். பிரசங்கின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம். யுத்தம் அவனுக்கு ரொம்ப பலம் இருக்குது. யாருக்கு? எந்த மனிதனுக்கும் எந்த மனிதனும் நம்ம ஒருத்தன் பலவானா இருக்கான் இன்னொருத்தன் பலவீனமா இருக்கிறான்னு நினைக்க முடியாது.
சொல்லுங்க.
என்னது? ஒருத்தன் பலவானா இருக்கான் ஒருத்தன் பலவீனமா இருக்கிறான்னு என்ன செய்ய முடியாது, நினைக்க முடியாது.
பலவீனம் நினைக்க முடியாது.
ஆகவே இந்த உலகத்துல யுத்த களத்துல நம்ம நிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது?
யுத்தங்கள்.
ஒருவேளை நம்ம வெளியில இருக்கிற யுத்தங்களை நம்ம சமாளிச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளேயே நடக்கிற யுத்தத்தை என்ன செய்ய முடியாது, சமாளிக்க முடியாது.
சமாளி.
ஆனா இந்த யுத்தத்துல மனைவி வெற்றி பெறுவ பெறுகிறாளா, புருஷன் வெற்றி பெறுகிறாரா, அல்லது பிள்ளை வெற்றி பெறுகிறதா, ஒன்றுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதுக்குள்ளதான் அடங்கி இருக்கணும். அதுக்கு வெளியில போனோம்னா உனக்கும் ஆபத்து எனக்கும்.
ம். ஆமாம்.